வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போரில் வெற்றி பெற்றது ரஷ்யாதான் என்றாலும் போரில் ரஷ்யா சில பின்னடைவுகளையும் சந்தித்துள்ளது. அவற்றுள் ஒன்று உக்ரைன் ட்ரோன்களை பயன்படுத்தி நடத்திய தாக்குதல்களாகும். உக்ரைன் ரஷ்யா போரில் ட்ரோன்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதன் மூலம் உக்ரைனுக்கு ஒரு பலனும் கிடைத்துள்ளது நிச்சயம். ரஷ்யா மிகவும் கடுமையாக சந்தித்த பிரச்சனை என்னவென்றால், கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ரஷ்யாவின் டாங்குகள் மற்றும் கவச்ச வாகனங்களை ரஷ்யா முன்னோக்கி நகர்த்தும் போது சாதாரணமான ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைன் தகர்த்தெறிந்த தாக்குதல் முறையாகும். ரஷ்ய ராணுவ வீரர்கள் பயணிக்கும் வாகனங்களை இலக்கு வைத்து உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் அதிக கவனத்தை ஈர்த்தன. அப்படி இருக்க இந்தியா இப்போது அதுபோன்ற தாக்குதல்களை முறியடிக்கும் விதமாக ஒரு அதிநவீன வாகனத்தை உருவாக்கியுள்ளது. இந்திரஜால் என்பதாகும் அதன் பெயர். இந்தியாவின் எல்லைப் பகுதிகளில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் சீன ட்ரோன்களை தகர்த்து துகள்களாக்கக்கூடிய indrajaal ranger என்பது இந்தியாவின் சமீபத்திய அதிநவீன கண்டுபிடிப்பாகும். அதில் நம்மை மிகவும் கவர்ந்த விஷயம் என்னவென்றால், இந்த வாகனத்தை உருவாக்கியது DRDO அல்லது இந்தியாவின் ஏதோ ஒரு அரசு நிறுவனம் அல்ல. மாறாக ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கிரீன் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தின் ட்ரோன் பாதுகாப்பு பிரிவு இந்த வாகனத்தை முற்றிலும் சொந்தமாக இந்தியாவிலேயே தயாரித்துள்ளது. அவ்வாறு நாட்டின் முதலாவது ஆன்டி ட்ரோன் பெட்ரோல் வாகனமாகும் இது. செயற்கை நுண்ணறிவின் அடிப்படையில் சக்கரங்களில் ஓடும் ஒரு பாதுகாப்பு கோட்டையாகும் இது. பல நேரங்களில் எல்லைகளில் நாம் பெட்ரோலிங் செய்யும் போது படையினருக்கு பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுவதுண்டு. எதிர்காலத்தில் நமது எதிரிகள் இயக்கும் ட்ரோன்கள் உயர்த்தும் அச்சுறுத்தல் மிகவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலைகளில் தான் இந்திரஜாலத்தின் தேவை நமக்கு ஏற்படுகிறது. இந்திரஜால் என்று அழைக்கப்படும் இந்த வாகனம் வலுவான முறையில் ட்ரோன்களை தடுக்க முடிந்த ஒன்றாகும். அதனால்தான் இதை ஒரு நகரும் ட்ரோன் எதிர்ப்பு கோட்டை அல்லது நகரும் ட்ரோன்களின் கொலையாளி என்று சொல்லப்படுகிறது. அதாவது எதிரிகளின் ட்ரோன்களை தேட முடியும், கண்டறிய முடியும், அழிக்க முடியும். ஒரு ட்ரோனை எதிர்கொள்ளவும் கூட்டமாக வரும் ட்ரோன்களை எதிர்கொள்ளவும் கூடிய சிறப்பு திறனை பெற்றிருக்கும் இந்த வாகனம். மொத்தத்தில் எல்லையில் எதிர்கொள்ளப் போகும் சிக்கலான சவால்களுக்கு இந்தியாவின் துல்லியமான பதிலாக அமையும் இந்த கண்டுபிடிப்பு. பாகிஸ்தானில் இருந்துள்ள தீவிரவாதிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் எல்லாம் இன்று ட்ரோன்களை ஆயுதம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்துகின்றன. BSFஇன் இந்த அறிக்கைகள் அனைத்தும் அதிர்ச்சியளிக்கக்கூடியவையாக உள்ளன. இந்த ஆண்டு மட்டும் 255 பாகிஸ்தான் ட்ரோன்களை நமது எல்லைப்படையினர் செயலிழக்க செய்துள்ளனர். ராணுவ முகாம்கள் மீதான தாக்குதல்கள், VIP பாதுகாப்பு மற்றும் பொதுக்கூட்டங்களில் ட்ரோன்கள் உயர்த்தும் அச்சுறுத்தல் வரவிருக்கும் காலத்தில் மிகப்பெரியதாக இருக்கும். அந்த இடைவெளிகளை நிரப்புவதற்கு ஒரு நிலையான பாதுகாப்பு முறை தேவைப்படும் நிலையில் indrajaal ranger ஒரு இரட்சகனைப் போல் அவதரித்துள்ளது.
indrajaal ரேஞ்சரை அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக ஆக்குவது அதன் AI தொழில்நுட்பத்தில் செயல்படும் மூளையாகும். அதாவது கிரீன் ரோபோட்டிக்ஸின் சொந்த இயக்க முறைமையான ஸ்கை OS தான் இந்த ஆயுதத்தின் மூளை என்று சொல்லலாம். ஒரு AI மூளையாகும் அது. ரெடார்களை ஏமாற்றி பறக்கும் ட்ரோன்களால் இந்திரஜாலை ஏமாற்ற முடியாது. 4 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சிறிய மற்றும் பெரிய ட்ரோன்களை துல்லியமாக கண்டறிய அதனால் முடியும். மனித தலையீடுகள் இல்லாமலேயே ட்ரோன்களை அடையாளம் காணவும் கண்காணிக்கவும் அவற்றை அழிக்கவும் முடிவெடுக்கக்கூடிய AI முறைமை அதுவாகும். நமது ராணுவ வீரர்களின் உயிரை காப்பாற்றி மின்னல் வேகத்தில் பதிலளிக்கும் திறன் இந்திரஜால் என்ற இந்த ஆயுதத்திற்கு உண்டு. ட்ரோனின் ரேடியோ அதிர்வெண் சிக்னல்களை குறுக்கீடு செய்து அதன் கட்டுப்பாட்டை முழுமையாக இழக்கச் செய்யவும் முடியும். ட்ரோன் பெறும் GPSக்கு அதன் திசையை தவறாக காட்டி வழியில் கைவிட்டுவிடும். மிகவும் ஆபத்தான ட்ரோன்களை சுட்டு நிலத்தில் வீழ்த்துவதற்கான ஏற்பாடும் அதில் இருக்கும். சாலைகளில் படையினர் பயணிக்கும் போது மேலே உள்ள ட்ரோன் இயக்கங்களை தடுத்து பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். தேசிய தலைவர்கள் மற்றும் முக்கிய நபர்களின் பாதுகாப்புக்கு இது ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசமாக அமையும். ஸ்டேடியங்கள், ரேலிகள் உள்ளிட்ட கூட்டம் கூடும் எல்லா இடங்களிலும் புதிய காலத்தில் ட்ரோன்கள் பெரிய அச்சுறுத்தலை உயர்த்துகின்றன. அதை தடுக்க இந்திரஜாலால் முடியும். இராணுவத்திற்கும் நமது பாதுகாப்பு ஏஜென்சிகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சொத்தாக அமையும். indrajaal ranger ஒரு வாகனம் மட்டுமல்ல, இது சவால்களை தாண்டி முன்னோக்கி பாயும் புதிய இந்தியாவின் பாதுகாப்பு உறுதித்தன்மையை உணர்த்துவதாகும். இங்கு மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், சமீப காலமாக தனியார் நிறுவனங்கள் அல்லது பிரைவேட் கம்பெனிகள் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் குதிக்கும் காட்சியை நாம் காண்கிறோம். அமெரிக்கா இன்று உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ சக்தியாக இருப்பது அரசாங்கம் ஆயுதங்களை உருவாக்கியதால் மட்டுமல்ல, மாறாக தனியார் நிறுவனங்கள் வந்ததால் தான். B-2 பாம்பர் விமானங்களாக இருந்தாலும் சரி, F-35 ஆக இருந்தாலும் அல்லது F-22 ராப்டராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவின் முக்கியமான ஆயுதங்கள் அனைத்தும் தனியார் பங்காளிகளுடன் சேர்ந்து உருவாக்கப்படுபவையே ஆகும். அதனால்தான் பெருமளவு உற்பத்தி சாத்தியமாகிறது. தொழில்நுட்பத் துறையில் ஒரு அதிவேக தாவல் அதன் மூலம் சாத்தியமாகும். சுதந்திரமான ஆராய்ச்சிகள், படிப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் நடக்கின்றன. அதுதான் எதிர்காலத்தில் இந்தியாவிலும் நடக்கவுள்ளது. அதன் ஆரம்பம்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பதாகும். நமது அரசாங்கம் எடுத்த மிகச்சிறந்த முடிவுகளில் ஒன்று பாதுகாப்பு துறையில் தனியார் நிறுவனங்களையும் கொண்டு வந்ததாகும். தனியார் நிறுவனங்கள் அல்லது பிரைவேட் பிளேயர்ஸ் வந்தால் அந்த துறையில் அதிக முதலீடுகள் குவியும். அரசு துறையில் வேலை கிடைக்காத அறிவார்ந்த மனிதர்கள் நிறைய உள்ளார்கள். தனியார் நிறுவனங்களில் அவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இங்கு அவர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை அதன் மூலம் உருவாக்க முடியும். அதன் மூலம் நமது நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்த முடிவதோடு நாட்டிலிருந்து ஏற்றுமதியையும் அதிகரிக்க முடியும். இவை அனைத்தும் இந்திய அரசாங்கத்தின் மேற்பார்வையில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அது ஒரு சிறந்த முடிவாகும். அந்த தனியார் பங்காளித்துவம் தான் நாம் இன்று பார்க்கிறோம். நாம் ஏற்றுமதியில் இப்போது முன்னேறுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று தனியார் பங்காளித்துவம் இருப்பதால் தான் நம்மால் மொத்த உற்பத்தி நடத்த முடிகிறது. வரவிருக்கும் 10 ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து பல நிறுவனங்கள் மேலும் முன்னேறி வருவதை காண முடியும். பெரிய கண்டுபிடிப்புகள் பாதுகாப்பு துறையில், குறிப்பாக AI துறையில் நமது நாட்டில் ஏற்படுவதும் உறுதியாகும். ஜெய்ஹிந்த்.